Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ எங்கள் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புதன் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி ராசிநாதன் ரெண்டு பேருமே புதன். அவர் மூணாம் இடத்துல சூரியனோட இருக்கார். இதனால் வந்து பார்த்தாலேயானால் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் பெரிய ஏற்றங்கள் இருக்கும், மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ராசியிலேயே வந்து கேது பகவான் இருக்கிறதுனால உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதனால் கொஞ்சம் உடல்நிலையை பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல அதாவது சுக்கிரன் இருக்கார். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. குருவின் பார்வையும் இருக்குது. வக்கர குருவாக இருந்தாலும் சுக்கிரன் இருக்கிறத பார்க்கறதும் அஞ்சாம் இடத்தினுடைய அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக இவ்வளவு நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். போட்டியில் எல்லாவற்றிலும் சிறு சிறு பின்னடைவை கொடுத்து அதில் வெற்றியை கொடுப்பார். இலக்கை அடையக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையும். சமசப்தமத்தில் ராகு இருக்கார். ராகு வந்து ஏழாம் இடத்தில் இருக்கார் அப்படின்னும் பொழுது எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால நண்பர்கள், அதாவது மாற்று மதத்தினர், இனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். வக்கரகதியில் குரு பகவான் இருக்கிறது உங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பதினொன்றாம் இடத்துல ரா உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் வக்கர நீச்ச வக்கரம் பெற்றிருக்கார். இந்த வாரம் பார்த்தோம்னா அவர் மூணு எட்டின் அதிபதி எட்டாம் இடத்துல பதினொன்றாம் இடத்துல போய் இருக்கார். மூணு எட்டின் அதிபதினு பார்க்கும்போது மறைந்த இடத்துல இருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் ஒன்பதாம் தேதி அதாவது கார்த்தால ஒரு எட்டு மணி வரலும் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். பதினொன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை நிமித்தமாக பெரிய ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தாலேயானால் வேலையில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். அதன் மூலியமாக உங்களுக்கு பெரிய ஏற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது.
ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். பதினொன்றாம் அதிபதியே ப ஏழாம் இடத்துக்கு போகிறதுனால நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு இப்போ ஏழாம் இடத்துல சந்திரன் ஒன்பதாம் தேதி கார்த்தால எட்டு மணியிலிருந்து பதினொன்றாம் தேதி கார்த்தால ஒரு ஒம்போதரை மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திராஷ்டம் காலமாக இருக்குது. இந்த சந்திராஷ்டம காலத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த காலகட்டத்தில் தேவையற்ற விஷயங்கள் பண்ணாதீங்க. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு பதினொன்று அதிபதிகள் பரிவர்த்தனையார். அதனால் வெளிநாட்டுக்கு போகணுன்ற ஒரு கட்டாயம் வரும். வெளிநாட்டில் போய் ஷார்ட் ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா எட்டு பதினொன்று பரிவர்த்தனை ஆகிறதுனால மறைந்த இடத்துலேருந்து திடீர் பொருள் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல சந்திரன் போகிறார். பௌர்ணமி யோகமும் வருது, குரு சந்திர யோகமும் வருது. இது வந்து பதிமூணாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி, அதாவது பதினஞ்சாம் தேதி மதியம் ஒரு மூணே முக்கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் நிச்சயமான வெற்றி வரும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நடைபெறும். அதை தவிர வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். பாக்கியங்கள் அதிகமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பதினொன்றாம் அதிபதி பதினொன்றுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் சந்திரன் பதினொன்றாம் இடத்துல பதினஞ்சாம் தேதி மதியம் மூன்றரை மணியிலிருந்து பதினேழாம் தேதி காலை ஒரு ஒம்பது மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திரன் பத்தாம் இடத்துல இருக்கார். பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும், தொழில் அபிவிருத்தி இருக்கும். இருந்தாலும் லாபங்கள் கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கன்னியா ராசிக்காரர்கள், இந்த சினி சினிமா துறையில் இருக்கிறவங்க, ஆர்ட் டைரக்டர்ஸு, அதை தவிர வந்து கம்யூனிகேஷன் பாவத்தில் இருக்கிறவங்க, அதை தவிர சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, அதாவது இந்த இதில் இந்த இன்சூரன்ஸு அந்த மாதிரியான சர்வீசஸ், அதை தவிர வந்து இந்த ஸ்விக்கி இந்த மாதிரியான சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குறவங்க, அதை தவிர கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸு, அதை தவிர தேயிலை தோட்டம் வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் மாற்றங்கள் இந்த வாரத்தில் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இந்த வாரத்தில் வந்தே தீரும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.